உலகநாயகன் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் சார் நடித்த நாயகன் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ரீ ரிலீஸ் ஆகுது நவம்பர் ஆறு, கமல் சார் பர்த்டே முன்னிட்டு. நாயகன் அப்படின்னா கிட்டத்தட்ட கமர்ஷியலாகவும் நல்லா போச்சு. அவார்டு கமல் சார் வந்து தேசிய விருது வாங்கின படம். சினிமாவுக்கு வர்ற ஒவ்வொரு நடிகர்களும், சீரியலுக்கு வர்ற ஒவ்வொரு நடிகர்களும், நடிக்க ஆர்வமுள்ள நிறைய நடிகர்களும் நாயகன் மாதிரி படங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். எல்லா ஹீரோக்களும் சரி, கேரக்டர் ஆர்டிஸ்டும் சரி, வில்லன்களும் சரி, நாயகன் படம் பார்க்காமலே இருக்க மாட்டாங்க. பத்து தடவை, இருபது தடவை, முப்பது தடவை எல்லாம் பார்த்தவங்கலாம் இருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் நாயகன் படம். முக்தா ஃபிலிம்ஸ் தயாரித்து கமல் சார், சரண்யா நடித்த இந்த படத்தில் நிறைய கேரக்டர், நிறைய நிழல்கள் ரவி சார் ஆகட்டும், டினு ஆனந்த் ஆகட்டும், நிறைய கேரக்டர்கள் வந்து பட்டை கிளப்பியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவு வந்து பி சி ஸ்ரீராம் சார், இயக்கம் வந்து மணிரத்னம் சார். மணிரத்னம் சாருக்கு இதை மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸ் படம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் படம் இது. இந்த தலைமுறை மக்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தலைமுறையினர் வந்து நிறைய பேர் இந்த படத்தை மொபைல்லையோ டிவிலையோ தான் பார்த்துருப்பீங்க. தேட்டரில் உங்கள் உங்கள் ஊரில் தேட்டரில் ரிலீஸ் ஆகும். ரீ ரீ ரிலீஸ் நவம்பர் ஆறு தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, படம்னா படம் அவ்வளோ சூப்பர் படம். இந்த படத்தை நீங்கள் எந்த ஊரில் எந்த தேட்டரில் பார்த்தீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா. அன்புடன் உங்கள் சிறகடிக்க ஆசை செல்வம். பாய்.